வணக்கம். தவெக மாநாட்டு தேதியை மாற்றியது பிரேமலதா விஜயகாந்தா. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி நடைபெறும் என அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் விஜயகாந்தால் தமிழ் சினிமாவிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்டவர். எனவே விஜயகாந்தின் மீது உள்ள பாசத்தின் காரணமாக அவரது பிறந்த நாளான ஆகஸ்ட் 25ஆம் தேதி இந்த மாநாட்டை கூட்டுகிறார் என அனைவரும் கூறியிருந்தார்கள். மேலும் விஜய் அவர்களின் திருமண நாளும் அதேதான் என்றும் கூறினார்கள். இருப்பினும் விஜயகாந்தின் மீதுள்ள பாசத்தின் வெளிப்பாடுதான் விஜய் அவர்களின் மாநாட்டு தேதி அறிவிக்கப்பட்டது என பலர் கூறி வந்தார்கள். இது தேமுதிகவிற்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக சமீபத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்களின் உடல் நலம் குறித்து கேட்டறிவதற்காக அவரது இல்லத்திற்கு சென்றிருந்தார். அப்பொழுது தேமுதிக திமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டதாகவும் அந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதுவரையிலும் இரு கட்சிகளும் அதிகாரப்பூர்வமாக இதை அறிவிக்கவில்லை. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டை 25ஆம் தேதி நடத்தக்கூடாது, அதனைத் தொடர்ந்து 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி திருவிழா நடைபெற உள்ளது. திருவிழா காலம் என்பதனால் கூட்டம் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதற்கு பதிலாக 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதிக்குள் ஏதாவது ஒரு தேதியை தேர்வு செய்து நீங்கள் அந்த தேதியில் உங்களது மாநாட்டை நடத்தி கொள்ளுங்கள் என காவல்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் பிரேமலதா விஜயகாந்த் என்றும் கூறப்பட்டு வருகிறது. விஜய் விஜயகாந்த் பிறந்த நாளில் மாநாட்டை வைத்தால் 1, 2 இருக்கக்கூடிய தேமுதிக தொண்டர்களும் கூட தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்களிப்பார்கள், விஜய்க்கு வாக்களித்து விடுவார்கள். அது ஒருபோதும் சரிபட்டு வராது. எனவே நீங்கள் இந்த மாநாட்டு தேதியை எப்படியாவது மாற்றித்தர வேண்டும் என முதலமைச்சரிடம் பிரேமலதா விஜயகாந்த் கண்டிப்பாக கேட்டிருப்பார். அதன் வெளிப்பாடுதான் விநாயகர் சதுர்த்தி என கூறி மாநாட்டு தேதியை வலுக்கட்டாயமாக காவல்துறை சார்பில் மாற்ற செய்துள்ளார்கள் என செய்தியாளர் செய்யார் பாலு அவர்கள் அறிவித்துள்ளார். இது நடைபெற்றதா இல்லையா என்பது தெரியாது. ஆனால் இது நடைபெற்றதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாகவே கூறப்பட்டு வருகிறது. தேமுதிக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கும் என பலர் கூறி வரும் சூழ்நிலையில் இந்த மாநாடு தேதி மாற்றத்தில் விஜய் அவர்கள் கடுமையான அப்செட்டில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு வரும் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி என அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டு விட்டது. மேலும் ஏற்கனவே அறிவித்ததை விட 4 நாட்களுக்கு முன்பாக மாநாடு நடைபெற உள்ளதால் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் செய்வதில் ஒரு சில குளறுபடிகள் ஏற்படும் என்றும் அவர்கள் பயம் கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் சொன்னபடி சொன்ன தேதியில் மாநாட்டை நடத்த வேண்டும்.
அதற்காக என்ன செய்தாலும் பரவாயில்லை, நாம் இந்த மாநாட்டை நடத்தியே தீர வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் விக்கிரவாண்டி மாநாட்டின் பொழுது வெறும் 360 ஏக்கர் நிலம்தான் கையகப்படுத்தப்பட்டிருந்தது. தற்பொழுது மதுரை மாநாட்டிற்கு 650 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் 25 லட்சம் பேரை கூட்ட திட்டமிட்டுள்ளார்கள். எனவே இந்த மாநாட்டில் எந்தவிதமான சிறிய அசம்பாவிதமும் ஏற்பட்டுவிடக்கூடாது, மாநாட்டை சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அறிவுறுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் மாநாடு தேதி மாற்றம் என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இதற்கு காரணம் ஆளும் தரப்பு மற்றும் தேமுதிக தரப்பு என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.